தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி படுத்திருந்த வாட்டர்மெலான் கடல்ல இருந்து ஆமை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கலாய்த்த வினோத். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் நைனில் கலந்துக்கிட்ட அப்சரா பார்த்தீங்கன்னா நேற்று வெளியேற்றப்பட்டாங்க. அவங்க தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறாங்க. இந்த நிலையில் இன்னைக்கு வெளியாகி இருக்கிற முதல் ப்ரோமோ வீடியோவில் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து புது துணியை உடுத்துக்கிட்டே நல்ல சோறு சாப்பிட்டு சந்தோஷமாக தீபாவளி பண்டிகையை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொண்டாடி இருக்கிறாங்க. பைசன் பட ஹீரோ துருவ் விக்ரம் பிக் பாஸ் வீட்டு தீபாவளி கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. தீபாவளி பண்டிகை அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் அப்படியே பண்ணியிருக்கிறாங்க. அதில் வாட்டர்மெலான், துஷார், கம்ருதீன் எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சிக்கிட்ட உட்காந்துட்டு இருந்த காட்சியை வச்சு ஏற்கனவே மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மீம்ஸ் கிரியேட்டர்ஸ். தீபாவளி அதுவுமா கானா வினோத் பார்த்தீங்கன்னா பயங்கர குஷி மோடில் பாடிக்கிட்டு இருந்தாரு. என்னது இது வாட்டர்மெலான் ஸ்டாரா? பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த நாலே நாட்களில் தொப்பை எல்லாமே காணாமல் போயிட்டதா கேமரா முன்னாடி தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாரு வாட்டர்மெலான் ஸ்டார். ஆனால் இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு சட்டை இல்லாமல் உட்காந்துட்டு இருந்தப்போ அவருடைய தொப்பையை பார்த்தவங்க எல்லாமே பொய் தர்பீஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கானா வினோத் தான் வாட்டர்மெலனை தர்பீஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த நிலையில் பார்வையாளர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ வாட்டர்மெலான் ஸ்டாரை தர்பீஸு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வாட்டர்மெலான் ஸ்டார் தரையில் படுத்து கிடந்ததை பார்த்த கானா வினோத் கடல்ல இருந்து ஆமை ஒன்று அடிச்சுக்கிட்டு வந்திருக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சது பயங்கர காமெடியாக இருந்துச்சு. நல்ல நாளும் பொழுதுமா காலையிலேயே அழ ஆரம்பிச்சிட்டாங்க அரோரா. அதை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் இந்த அரோராவுக்கு இப்போ என்னவா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு வராங்க. போன வாரமே அரோரா வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் நம்பினது நடக்கலை. ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா எவிக்ஷனுக்கான நாமினேஷனில் அரோராவோட பேர் இருக்குது. அரோரா மட்டும் இல்லை, ஆதிரை, கானா வினோத், வியானா, துஷார், கலையரசன், பிரவீன்ராஜ், ரம்யா, சுபிக்ஷா இவங்க எல்லாருமே நாமினேட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. கானா வினோத்தை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியே நேற்று பாராட்டியிருந்தார். உங்களுடைய டைமிங் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி தெரிவித்த நிலையில கானா வினோத் பார்த்தீங்கன்னா இந்த வீக் நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறாரு. கொரட்டை விஷயம் தொடர்பாக கானா வினோத் வாட்டர்மெலானை பார்த்த பார்வை வீடியோ வைரலானதை ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட தெரிவிச்சிருந்தாரு விஜய் சேதுபதி. மற்ற மொழி பிக் பாஸ்களில் ஆணும் பெண்ணும் பார்க்குற வீடியோ வைரலாகும், இங்கே நீங்கள் பார்த்த வீடியோ வைரலாகுது அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னது ஹவுஸ்மேட்ஸுக்கு பிடிக்கல போல. அதனால தான் இந்த வீக் வந்துட்டு வினோத்தை நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே பொறாமை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் மத்தியில் பேசப்படுது. இதற்கிடையே உங்கள் நினப்பு எங்கே இருக்குன்னு துஷார் கிட்ட கேட்டார் விஜய் சேதுபதி. இந்த நிலையில மறுபடியும் அரோராவோட துஷாரை பார்த்தவங்களும் இந்த ஆள் திருந்தவே மாட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இந்த வாரம் ஆதிரை, அரோரா இவங்க எல்லாருமே நாமினேட் ஆயிருக்கிறாங்க. ஸோ அதனால பிக் பாஸ் நல்லா இருப்பீங்க, தயவு செஞ்சு டபுள் எவிக்ஷனை வச்சு அவங்க ரெண்டு பேரையுமே தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அவங்களுடைய கோரிக்கை இந்த வீக்காச்சும் நிறைவேறுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.